வணக்கம். கல்லை பெண்ணாக மாற்றிய திருவடியின் பெருமை. ராமர், லக்ஷ்மணர், விஸ்வாமித்திரர் மூவரும் மிதிலையை நோக்கி பயணம் மேற்கொள்கின்றனர். சிறிது ஓய்வு எடுப்பதற்காக விசாலை நகரத்தை அடைகின்றனர். அங்கு ஒரு சிறிய கருங்கல் விசித்திரமாக தெரிகிறது. அந்த கல் ராமபிரானின் கால் தூசு பட்டவுடன் அது பெண்ணாக மாறுகிறது. என்ன கல் அழகிய பெண்ணாக மாறுகிறதே என்று ராமபிரான் விஸ்வாமித்திரரிடம் கேட்கிறார். விஸ்வாமித்திரர் அகலிகையின் கதையை விளக்குகிறார். அகலிகை இவர் பஞ்சகன்னியருள் ஒருவர். பிரம்மாவால் படைக்கப்பட்ட பேரழகு மிகுந்த பெண். இந்த பெண்ணை அடைய இந்திரன் திட்டமிடுகிறார். உடனே இந்த பெண்ணை பாதுகாப்பாக வளர்ப்பதற்காக கௌதமரிடம் ஒப்படைக்கிறார். கௌதமரும் இவரை பாதுகாப்பாக வளர்க்கிறார். திரும்பவும் பிரம்மாவிடமே ஒப்படைக்கிறார். இவ்வளவு அழகு மிகுந்த பெண்ணை பார்த்தும் சிறிது கூட சபலம் கொள்ளவில்லையே என்று அந்த பெண் என்னை கௌதமருக்கே திருமணம் முடித்து வைக்கிறார் பிரம்மா. இந்திரன் மிகுந்த கோபத்துடன் இந்த பெண்ணை எப்படியாவது அடைய வேண்டும் என்று திட்டமிடுகிறான். அவர்களது ஆசிரமத்தை நோட்டமிடுகிறார். தினமும் காலையில் கௌதமர் நதிக்கரைக்கு நீராட செல்வார். அந்த சமயத்தில் நாம் கௌதமர் போல் வேடமிட்டு அவரது ஆசிரமத்திற்குள் நுழைந்து இந்த அகலிகையை அடைய வேண்டும் என்று திட்டமிடுகிறார். ஒரு நாள் காலை சேவல் போல் கூவுகிறான். கௌதமரும் பொழுதுதான் விடிந்து விட்டதோ என்று நதிக்கரைக்கு குளிக்க சென்று விடுகிறார். ஆனால் அங்கு பொழுது புலரவே இல்லை, இருளாகவே உள்ளது. என்ன ஏதோ தவறு நடக்கிறதே என்று ஆசிரமத்திற்கு திரும்ப வருகிறார். அதற்குள் இந்திரன் கௌதமராக மாறி அகலிகையை அடைய வீட்டிற்குள் நுழைகிறார். அகலிகை இப்பொழுதுதானே அவர் நீராட சென்றார், அதற்குள் எப்படி திரும்பி வர முடியும்? ஏதோ தவறுதலாக உள்ளதே, நீ யார் என்று கேட்கின்றான். ஆனால் அவளை கேட்க விடாமல் அவளது கையை பிடிக்கிறார். இந்த சமுதாயத்தில் க நீராட சென்ற கௌதமரும் வீட்டிற்குள் வந்து பார்த்து விடுகிறார். இப்பொழுது இந்திரனுக்கு நீ ஆயிரம் பெண் பிறப்புறுப்புகள் உன் உடலில் தோன்றும் என்று சாபமிடுகிறார். இந்திரன் பூனையாக மாறி தப்பித்து சென்று விடுகிறான். அகலிகைக்கோ நீ கல்லாக மாறுவாய், நீ பார்த்த உடனே தன் கணவர் இல்லை என்று நீ கண்டுபிடித்திருக்க வேண்டும், ஆனால் சிறிது நீ ஐயம் கொண்டாய், அதனால் நீ கல்லாக கடைவாய் என்று ஏக பத்தினி விரதனின் பாத தூசு உன்மேல் படுகின்றதோ அன்று நீ பெண்ணாக மாறி என்னை அடைவாய் என்கிறார். இன்று ராமபிரானின் கால் தூசு பட்டவுடன் அவள் பெண்ணாக மாறுகிறாய். அகலிகைக்கு அது அமிர்தமழை பொழிந்தது பொழிந்தது போல் இருந்ததாம். இப்பொழுது ராமபிரான் அவளை கௌதம முனிவருடன் சேர்த்து வைக்கிறார். இறைவன் எப்பொழுதுமே தருவான், தவறு செய்தால் மன்னித்து விடுவான். ஆனால் மனிதன் பெறுவான், அதை மறந்தும் விடுவான். கடவுள் அதனால் தான் சின்முத்திரையுடன் கால்கள் திருவடியை காட்டி இருக்கிறார். அவருடைய திருவடியை க பற்றி நாம் இல்வாழ்க்கை நடத்த வேண்டும். விஸ்வாமித்திரர் இங்கு கூறுகிறார், அங்கு கைவண்ணம் கண்டேன், ஏனென்றால் தாடகையை தன் கையால் வதம் செய்தார். இறைவன் கைகளால் தண்டிப்பார். இங்கு கால் வண்ணம் கண்டேன். ஏனால் தன் திருவடியினால் ஒரு கல்லை பெண்ணாக மாற்றுகிறார். அகலிகையை ரட்சித்தார். இறைவன் எப்பொழுதுமே தன் காலால் ரட்சிப்பார். உடனே வாரியார் கூறுகிறார், கைவண்ணம் கால் வண்ணம் இந்த இரண்டுடன் சேர்த்து பேர் வண்ணத்தையும் சேர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் சம்பாதி இறக்கையை இழந்த நிலையில் ராம் ராம் என்ற குரலை கேட்டவுடன் அவருக்கு இறக்கை முளைத்ததாம். அந்த வார்த்தைக்கு அவ்வளவு மகிமை. அதனால் பேர் வண்ணத்தையும் சேர்த்து கொள்ளுங்கள் என்று கிருபானந்த வாரியார் கூறுகிறார். அப்படிப்பட்ட இறைவனின் திருவடிகளை பற்றி நாமும் இல்வாழ்க்கையை பிறர் மனை நோக்காமல் வாழ வேண்டும். இங்கு நாம் பிறர் மனையோடு ஒப்பிடாமல், அவர்களது பொருள் ஆஸ்தி இதை ஒப்பிடாமல் நமக்கு கிடைத்த வாழ்க்கையை நினைத்து நாம் வாழ வேண்டும். ராமநாமம் வாழ்க.